வணக்கம். ஜனவரி மாதம் ராசி பலன்கள் விருச்சிகம். இந்த மாதம் உங்களுடைய ராசியில் இருந்த 4 கிரகங்கள் விலகுது. அந்த அமைப்புகளில் பார்க்கும்போது உங்களுடைய ராசியை விட்டு 4 கிரகம் இரண்டாம் இடத்திற்கு வரக்கூடிய ஒரு அமைப்பில், குறிப்பாக செவ்வாய் ஆட்சி பலத்திலிருந்து ஒரு சாதகமான ஒரு அமைப்பு தான். சுக்கிரன், சூரியன், புதன் ஆகிய கிரகங்கள் இருந்தது. ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் கூட உங்கள் உடல் ரீதியிலும் மன ரீதியிலும் அந்த அமைப்புகளும் ஏற்றத்தாழ்வான அமைப்புகள் இருந்தாலும் இப்போ இரண்டாம் இடத்திற்கு விலகக்கூடிய இந்த கிரகங்கள் செவ்வாய்க்கு ஒரு ஏற்ற அமைப்பு தான். உங்களுடைய ராசிக்கு அதிபதி இரண்டாம் இடத்துல போய் சுபரினுடைய பார்வையில் அமர்றாரு. தனுசு என்பது செவ்வாய்க்கு பிடித்த வீடு அப்படின்ற ஒரு அமைப்பு இல்லை. இப்போ உங்கள் குடும்பத்திலாலையும் வருமான அமைப்புகள் சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் இருக்குது. பிற்பகுதியில் செவ்வாயும் சூரியனும் மூன்றாம் இடத்துல, இங்கே செவ்வாய் உச்ச அமைப்பும் மூன்றாம் இடத்துல போய் இங்கே சூரியன் அமர்வது ஒரு சாதகமான ஒரு அமைப்பு தான். 2 பாவகிரகங்கள் பிற்பகுதியில் போய் மூன்றாம் இடத்துல அமர்றாரு. அதுவும் இங்கே புதனும் சுக்கிரனும் போய் நினைவு பெறுவது ஒரு சாதகமான ஒரு அமைப்பு தான். புதிய முயற்சிகள், புதிய தொடக்கங்கள் ஏற்படுவதற்கான ஒரு அமைப்பு. அதே போல் வேலை சார்ந்த அமைப்புகள்லாம் பார்க்கும்போது உங்களுடைய நான்காம் இடத்தை செவ்வாய் இங்கே பார்த்துறாரு. வேலையில் கவனம் தேவை. அதிகம் யாரிடமும் எதையும் பேசாமல் இருப்பதும் நன்மை அளிக்கக்கூடியதாக அமையும். அதே போல் சூரியன் தன் வீட்டிற்கு, உங்களுடைய 10ஆம் வீட்டிற்கு 6ஆம் இடத்திற்கு மறையக்கூடிய அங்கே உச்ச அமைப்பு பெறதுனால தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களே புதிய முயற்சிகள் எடுக்க விரும்புபவர்கள் கவனத்தில் கொள்வது, உங்களுடைய வேலையாட்கள் மூலியமாகவும் இல்லை பிறரிடமும் உங்களுடைய சகோதர வகையிலும் அதிகமான ஒரு ஈடுபாடு இல்லாமல் இருப்பது ஒரு சிறப்பான அமைப்பு. இந்த வாரம் உங்களுடைய வரவுக்கேற்ற செலவுகளும் செய்து கொள்வது நன்மை அளிக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கும். படிக்கும் மாணவ மாணவியர்களுக்கு சிறப்பான ஒரு அமைப்பு. எதிர்பாராத வகையில் ஏற்றம் தரக்கூடிய ஒரு அமைப்புலாம் கண்டிப்பாக இருக்கும். பிறருடைய உதவியினால படிக்கக்கூடிய அமைப்புகள்லாம் சாதகமாக இருக்குது. ஏன்னா ராகு நான்காம் இடத்துலேருந்து குருவினுடைய பார்வை ஒன்பதாம் பார்வையாக படுறக்கூடிய அமைப்புகளில் ஒரு சாதகமான அமைப்புலாம் படிக்கும் மாணவ மாணவியர்களுக்கு உண்டு. வீடு கட்டி பாதியில் நின்றவர்களுக்கு இப்போ புதுப்பிக்கக்கூடிய ஒரு அமைப்புகள்லாம் கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா உங்களுடைய நாலாம் இடத்துல இப்போ ராகு அமர்ந்து குருவினுடைய பார்வை இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் பெரிய அளவில் ஒரு வீடு கட்டணும் இல்லை வாகனம் வாங்கணும் அப்படின்னு விரும்புபவர்களுக்கு சாதகமான ஒரு சூழல்லாம் கண்டிப்பாக அமையும். அடுத்ததாக இன்னொரு பதிவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வாழ்த்துக்கள். ஜாதகம் பார்க்க விரும்புபவர்கள் என்னுடைய அலைபேசி வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.